தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சி சைதாப்பேட்டை குருதிக்கொடை பாசறை செயலாளர் அஜய் அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். தந்தை பெரியார் அவர்களுடைய பிரச்சனை தமிழகத்தில் பூதாகரமாக வெடித்து கொண்டுள்ளது. ஜாஃபர்கான்பேட்டையில் உள்ள தந்தை பெரியார் சிலையை அஜய் அவர்கள் அவமதித்ததாக கூறி அங்கு உள்ளவர்கள் பிடித்து மதிமுகவை சேர்ந்த சில காட்டுவாசிகள் பிடித்து காவல்துறையில் ஒப்படைத்தனர். தற்பொழுது அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஆனால் இந்த அரசியல் விபச்சாரிகள் என்று ஒரு சிலர் உள்ளார்கள். அதாவது இல்லாததும் பொல்லாததும் பேசுவாங்க, அவதூறு பரப்புவாங்க. இது யாருன்னு கேட்டால் திராவிட கூட்டம். இந்த திராவிட கூட்டம் தான் கொள்கைவாதியான அந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அஜயை மது போதையில் அவர் அவமதித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் மது போதையிலெல்லாம் கிடையாது, அவர் நல்ல தெளிவான நிலையில தான் இருந்தார். யார் மது போதையில் இருக்காங்கன்னு சொல்லி கேட்டால் திருமாவளவன், வன்னியரசு, வைகோ இவங்க தான் வந்து மது போதையில் இருக்காங்க. திருமுருகன் காந்தி, இப்படி ஒரு சில திராவிட தலைவர்கள் இவங்க தான் மது போதையில் இருக்காங்க. இவங்க சொல்கிறாங்க மது போதையில் அந்த தம்பி அஜய் வந்து செருப்பை கழட்டி அடித்தாப்புல பெரியார் சிலையை அப்படிங்கிறாங்க. பெரியார் சிலையை அவமதிச்சாருன்றாங்க. செருப்பை கழட்டி அடித்த மாதிரி வீடியோ எதுவுமே கிடையாது. அந்த பையன் பெரியார் சிலைக்கு கீழே நின்று கோஷம் போடுறாப்புல, மது போதையில் அடித்தாருன்றாங்க. கைது செஞ்சுருக்காங்க. இதுக்கு வன்னியரசு சொல்கிறாப்புல குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கணும் அப்படிங்கிறாப்புல. ஏய், யாரையா குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கணும்? அப்படி பார்த்தோம்னா உங்கள் கட்சிக்காரங்களை 100க்கு 99 பேர்த்த சிறையில் அடைக்கணும். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க 100க்கு 90 பேர் கஞ்சா வியாபாரம் பண்ணுறாங்க, கள்ளச்சாராயம் வியாபாரம் பண்ணுறாங்க, வழிப்பறி பண்ணுறாங்க, பாலியல் வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, போதைப்பொருள் விற்கிறாங்க, அடுத்தவங்க நிலத்தை அபகரிக்கிறாங்க, அரசாங்க நிலத்தை அபகரிக்கிறாங்க, அரசாங்க உதவிகள் வாங்கி தரோம்னு சொல்லி பொதுமக்களை ஏமாத்துறாங்க. உங்கள் கட்சியை சேர்ந்த 100க்கு 99 பேர் கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த உங்கள் கட்சியை சார்ந்த 100க்கு 99 பேர்த்த தான் வந்து குண்டர் சட்டத்தில் அடைக்கணும். அதை விட்டுவிட்டு பெரியார் சிலையை அவமதிச்சாங்கன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கொள்கைவாதியான அஜயை போய் குண்டர் சட்டத்தில் அடைக்கணுன்றீங்க. உங்கள் கட்சியில் தான் ஏன் 100க்கு 90 பேர் குண்டர்கள்? அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் ஒரு குண்டர்களுக்காக வேண்டிய ஒரு கட்சி இருக்குன்னு சொல்லி கேட்டால் அது விடுதலை சிறுத்தை கட்சி தான். அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. மற்ற கட்சியில் அரசியல் பேசுவாங்க, அரசியல்வாதிகளாக இருப்பாங்க. உங்கள் கட்சியில் குண்டர்கள் தான். 100க்கு 99% குண்டர்கள் தான். குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யணும்னா உங்கள் கட்சியை சேர்ந்த 100க்கு 99 பேர்த்த குண்டர் சட்டத்தில் அடைக்கலாம். அதை விட்டுவிட்டு அஜய்ங்கிற அந்த குருதிக்கொடை பாசறை செயலாளர் அந்த பையனை போய் சிறையில் அடைக்கணும்னு சொல்லி இன்றைக்கி வன்னி அரசு சொல்கிறாப்புல. அடுத்த வெத்து வேட்டு அந்த ஈழத்தமிழர்கள் பெயரை சொல்லி, விடுதலை புலிகள் பெயரை சொல்லி பணம் சம்பாதிச்சு கோடி கோடியாக சொத்து சேர்த்த வைகோ அவர் சொல்கிறார் குண்டர் சட்டத்தில் அடைக்கணும்ட்டு.
இந்த வைகோ தமிழரே கிடையாது, தெலுங்கர். பிழைக்கிறதுக்காக வேண்டி ஆந்திராலேருந்து தெலுங்கானாவில் வந்து பஞ்சம் பிழைக்கிறக்காண்டி இங்கே வந்து குடி வந்தவங்க. விடுதலை புலிகள் பேரை சொல்லி, ஈழத்தமிழர் பெயரை சொல்லி கோடி கோடியாக சம்பாதிச்சு இன்றைக்கி சங்கரன்கோயில் பக்கத்தில் ஏக்கர் கணக்கில் விவசாய நிலம், பங்களா, மாளிகை கட்டி ஆடம்பர காரு, சொகுசு கார் வச்சுட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்கிறாப்புல. இவர் வந்து தமிழின தலைவராக, தமிழின துரோகி இந்த வைகோ. ஏன் ஒன்றாம் நம்பர் துரோகி, தமிழின துரோகி. குடும்ப கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு திமுகவை விட்டு வெளியே வந்தார். அவரை திமுக விட்டு நீக்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு 50 பேர்த்துக்கு மேலே தீக்குளிச்சு செத்தாங்க. ஆனால் இன்றைக்கி அவர் கட்சியையே குடும்ப கட்சியாக மாற்றிட்டாப்புல. அவர் மகன் தான் அந்த கட்சிக்கு அடுத்த தலைவர், அவர் தான் எம்பி இப்போ. இவங்க சொல்கிறாங்க குண்டர் சட்டத்தின் கீழ் அஜயை சிறையில் அடைக்கணும்னு வன்னியரசு சொல்கிறாப்புல. வன்னியரசு அவர்களே, உங்கள் கட்சியை சார்ந்தவங்க தான் 100க்கு 99 பேர்த்த குண்டர் சட்டத்தில் அடைக்கணும், முதல்ல புரிஞ்சுக்கோங்க.